அனைவருக்கும் Vidhyaboon Academy சார்பாக இனிய 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு காணொலியில் நம்ம ரெண்டு முக்கியமான ஒரு நல்ல விஷயங்களோட நம்ம இந்த காணொலியை வந்து தொடங்குவோம். முதல்ல நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய சப்போர்ட்னால Vidhyaboon Academy இப்போது யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராம் அதுக்கு எலிஜிபிள் ஆகிருக்கு. 3000 plus views, 6000 plus subscribers, nearing 7000 subscribers. So இது எல்லாமே வந்து உங்களுடைய சப்போர்ட்னால தான் இந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டை எங்களால் பண்ண முடிஞ்சது. ஸோ அதுக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் எல்லாருக்குமே Vidhyaboon Academy சார்பாக மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாவது நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, TRB Assistant Professor exam 27 December அன்று நடந்தது. அந்த எக்ஸாமோட உத்தேச விடை குறிப்புகளை இன்றைக்கி TRB வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. trb.tn.gov.in வெப்சைட்டில் அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் அதுக்கான லிங்கையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து உத்தேச விடை குறிப்புகளையும் பேப்பர் 1ஓட ஏபி, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அப்புறம் உங்களுடைய கோர் சப்ஜெக்ட் இதனுடைய ஆன்சர் கீயும் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய ஆன்சர் கீயை உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு, அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு அவங்க கொடுத்துருக்கிற ஆன்சர் கீழே ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வந்து அந்த வெப்சைட்டில் வந்து உரிய ஆதாரங்களோட ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்ஸு இது மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. கைட்ஸு, வேறு எக்ஸ்டர்னல் மெட்டீரியல்ஸ் இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. உங்களுடைய ஸ்டாண்டர்ட் புக்ஸில் அதுக்கான விடை வந்து சரியாக இருந்து TRB கொடுத்துருக்கிற விடை வந்து சரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் அதை ரெப்ரசன்ட் பண்ணலாம். ஸோ வேல்யூவேஷனுக்கு முன்னாடி இதை வந்து நமக்கு வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். எதனால் இது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, TRB இந்த TRB Assistant Professor எக்ஸாமுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டு 2 மாதத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து 3 மாதம் ஆயிடுச்சு. 3 மாதத்துக்கு முன்னாடி நமக்கு கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து எல்லாமே வந்து ட்ராக்ல போயிட்டுருக்கு. எந்த ஒரு டேட்டுமே மிஸ் ஆகாமல், போன வருஷம் போட்டது தான் மிஸ் ஆனதே தவிர இந்த வருஷம் எல்லாமே ட்ராக்ல போயிட்டுருக்கு. ஹால் டிக்கெட் ரிலீஸ்லேருந்து அதே மாதிரி வந்து உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் உத்தேச விடை குறிப்புகள் கரெக்டாக 10 நாளில் போட்டாங்க. ஸோ நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, உத்தேச விடை குறிப்புகள் அதுக்கான அப்ஜெக்ஷனுக்கு வந்து 13/1 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கு மேலே வேல்யூவேஷன்ஸ் ஃபியூரியஸாக ஸ்டார்ட் ஆகிடும். பொங்கல் ஹாலிடேஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேல்யூவேஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபயர்ஸாக நடக்கும். பிப்ரவரி ஃபஸ்ட் ஆர் செகண்ட் வீக்கில் கண்டிப்பாக நம்ம வந்து ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த ஒரு ட்ராக்ல தான் இப்போ வந்து இந்த TRB Assistant Professor exam வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுடைய உத்தேச விடை குறிப்புகளில் வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தது இல்லை அப்ஜெக்ஷன் இருந்ததுன்னா உங்கள் லாகின்ல போயிட்டு நீங்கள் வந்து அதுக்குரிய ப்ரூஃப்ஸ் எல்லாமே ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்ஸ் ப்ரூஃப்ஸை கொடுத்துட்டு நீங்கள் வந்து ரெப்ரசன்ட் பண்ணலாம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னா, கடந்த 27ஆம் தேதி நடந்த TRB Assistant Professor எக்ஸாமில் நம்ம அகாடமி கொடுத்த பேப்பர் 2க்கான டிஸ்கிரிப்டிவ் டைப்பு அந்த மெட்டீரியல்லேருந்து ஃபுல்லாக நிறைய உங்களுக்கு வந்து 5 கொஷினுமே வந்து நம்ம எந்தெந்த ஃபோக்கஸ் டாப்பிக்லாம் வந்து சொல்லியிருந்தோமோ அது அப்படியே வந்திருந்தது. ஸோ அது ஒரு குட் இண்டிகேஷன். நிறைய நம்மளுடைய கேண்டிடேட்ஸ் வந்து நம்மளுடைய மெட்டீரியல்ஸு, நம்மளுடைய மாஸ்டர் கிளாஸு இது எல்லாமே அட்டன் பண்ணிவிட்டு அந்த எக்ஸாம்ஸை வந்து ரொம்பவே நல்லா எழுதியிருக்காங்க. நிறைய மார்க் வரும் அப்படின்ற கான்ஃபிடென்ட்டோடு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம லாஸ்ட் ஒரு 10 டேஸ் எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு தமிழ் ஹேண்ட் புக் ஒன்று போட்டோம். தமிழ் எலிஜிபிலிட்டி ஹேண்ட் புக்கு 10th புக்கை சம்மரைஸ் பண்ணி அதுலேருந்துமே 10 to 15 கேள்விகள் வந்து வந்திருந்தது. எல்லாமே டைரக்ட் கேள்விகளாக இருந்தது. ஸோ அந்த 10 to 15 கேள்விகளை அட்டன் பண்ணியிருந்தாலே தமிழ் எலிஜிபிலிட்டியை வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய அகாடமி வந்து இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ்க்கு கொடுத்த மெட்டீரியல் வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபோக்கஸ்டாக இருந்தது, எந்த அளவுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக இருந்ததுன்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது வந்து ரெண்டாவது நல்ல விஷயம். அடுத்து வந்து இன்னும் சில விஷயங்களும் நம்ம இந்த காணொலியில் டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கு. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா டென்டேட்டிவ் Cut-off எவ்வளோ இருக்கும் நம்மளோட TRB Assistant Professor exam அப்படின்றதுக்கு நிறைய queries நமக்கு ரைஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு விஷயம் வந்து இதில் வந்து கிளியர் கட்டாக வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா நமக்கு வந்து TN set மாதிரியோ இல்லை UGC net மாதிரியோ இல்லை அதர் காம்படிட்டிவ் எக்ஸாம் மாதிரியோ இதுக்கு வந்து நம்மளால் என்ன ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்னா டென்டேட்டிவ் Cut-off வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. முதல்ல ஒரு டென்டேட்டிவ் Cut-off வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸ் அப்பியர்டு கேண்டிடேட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது ஃபஸ்ட்டு நமக்கு தெரியணும். இதே மாதிரி பேட்டர்னை ப்ரீவியஸ் எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதனுடைய ப்ரீவியஸ் இயர் Cut-off என்னன்றது நமக்கு தெரியணும். ஸோ இந்த ரெண்டு டேட்டாவுமே நமக்கு அவைலபிள் கிடையாது. இந்த ரெண்டு டேட்டா இருந்தால் கூட நம்மளால் வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா பின் பாயிண்ட்டாக இந்த மாதிரி செலெக்ஷன் எக்ஸாம்ஸுக்கு நமக்கு UGC net, TN set மாதிரியான குவாலிஃபையிங் எக்ஸாம்ஸ்க்கு நம்மளால் கட் ஆஃபை கேட்டகரி வைஸ் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும், சப்ஜெக்ட் வைஸ் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஏன்னா அதனுடைய ஸ்லாட்ஸ் வந்து ஃபிக்ஸடு. அதே மாதிரி அதனுடைய பேட்டர்ன் வந்து வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிப்பீட்டட் பேட்டர்ன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் நம்மளால் அதை அனலிசிஸ் பண்ண முடியும், ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியும். UGC net, TN செட்டுக்கு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுற கட் ஆஃப்ஸ் வந்து மோரார்லெஸ் சேமாக வரும். பட் நமக்கு வந்து TRB assistant professor exam arts and science கேட்டகரிக்கு இதுக்கு முன்னாடி நடந்தது கிடையாது. இது ஒரு விஷயம். அதனால் வந்து நம்மளால் வந்து என்ன பண்ண முடியாது அப்படின்னா டென்டேட்டிவ் Cut-off என்னன்றது ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. Subject wise appeared candidate list நமக்கு கிடையாது. ஸோ நமக்கு வந்து டோட்டலாக நமக்கு வந்து 42,000 கேண்டிடேட்ஸ் அப்ராக்சிமேட்லி இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்கன்ற டேட்டா தான் இருக்கே தவிர சப்ஜெக்ட் வைஸ் அப்பியர்டு லிஸ்ட் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேரியேஷன்ஸ் உள்ள ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் கேட்டகரி வைஸ் வந்து போஸ்டிங்ஸ் வேரியேஷன்ஸ் இருக்கும் நம்பர்ஸில். ஸோ வேக்கன்சிஸ் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மாறும்போது நம்மளால் வந்து எக்ஸாக்ட் Cut-off வந்து we cannot predict at all. So அதனால் வந்து இந்த Cut-off ப்ரெடிக்ஷன் அப்படின்னு வர்ற நிறைய செய்திகள் வந்து என்ன அப்படின்னா அனுமானங்களே தவிர இது எந்த வகையிலையும் வந்து உங்களுக்கு என்ன பண்ணாது அப்படின்னா ரியல் Cut-off வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணாது. ஈவன் UGC NET TN செட்டுக்கு வந்து நம்ம Cut-off predict பண்ணாலே அதுலேயே வந்து +5 -5% வந்து கட் ஆஃபில் வேரியேஷன்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிற சூழலில் வந்து TRB assistant professor exam arts and science category இதுதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸாம் நடத்துகிறாங்க. நமக்கு லிமிட்டட் டேட்டா தான் இருக்குது அப்பியர்டு கேண்டிடேட்ஸு. அதே மாதிரி வந்து ப்ரீவியஸ் டேட்டா இல்லாத பட்சத்தில் போஸ்ட் வேரியேஷன்ஸ் கேட்டகரி வைஸ் நிறைய இருக்கிறதுனால அதுலேயும் வேரியேஷன்ஸ் இருக்கிறதுனால நம்மளால் கண்டிப்பாக வந்து இதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை கொடுக்க முடியாது. அதே மாதிரி அப்படி கொடுக்குற ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்யூரேட்டாக இருக்காது. ஸோ அதனால் வந்து இதுக்கு என்ன Cut-off வரும் அப்படின்றத நீங்களாக ஒரு ஏதோ ஒரு யூடியூப் வீடியோஸோ இல்லை ஏதோ ஒரு சோஷியல் மீடியா சோர்ஸ்லேருந்து நீங்கள் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய மைண்ட் செட்டை வந்து போட்டு கொலாப்ஸ் பண்ணிக்க தேவையில்லை. இப்போ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் கொடுத்துட்டாங்க 10 நாளில், டெஃபினட்டாக ரிசல்ட்ஸ் வரப்போகுது. இவ்வளோ நாள் இத்தனை வருஷக்கணக்கில் நீங்கள் வந்து இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க. வருஷக்கணக்கில் காத்திருந்த உங்களால் ஒரு 1 month 1.5 months வந்து 30 to 45 days கண்டிப்பாக காத்திருக்க முடியும். உங்களுக்கு ரிசல்ட்டே உங்கள் கையில் வந்துடும். ஸோ இதுதான் வந்து என்ன அப்படின்னா யதார்த்தமான ஒரு விஷயம். ஸோ இது இந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த போஸ்டிங்ஸோட நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2000 ப்ளஸ் போஸ்டிங்ஸ் தான். TRB நமக்கு அஃபிஷியலாக கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 40,000 ப்ளஸ் கேண்டிடேட்ஸ் அப்பியர் ஆயிருக்காங்க. கிட்டத்தட்ட 42,000 ப்ளஸ் கேண்டிடேட்ஸ் அப்பியர் ஆயிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா 40,000 கேண்டிடேட்ஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைக்காது. இதுதான் ரியாலிட்டி. இந்த ரியாலிட்டியை நம்ம கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா லேட்டராக வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமோட ரிசல்ட் வந்தோடனே நீங்கள் எதுவும் டிசப்பாயின்மெண்ட் ஆகிடக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு எக்ஸாமோட ரிசல்ட் வந்து நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரியாக வரலை, இன்டர்வியூ லெவலுக்கு அது நம்மளை எடுத்துகிட்டு போகலை அப்படின்னா நம்ம என்ன அனுமானத்துக்கு வரணும் அப்படின்னா இருக்கிற போஸ்டிங்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி வந்து நமக்கு வந்து எழுதின கேண்டிடேட்ஸு பல ஆயிரம் பேர். ஸோ இதுதான் வேரியேஷனை தவிர நம்மளுடைய நாலேஜோ நம்மளுடைய ப்ரிப்ரேஷன்லேயோ லேக் இருக்கிறதா நம்ம வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. அதனால் வந்து நம்ம வந்து டிமோட்டிவேட் ஆகக்கூடாது. ஸோ இது ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கூப்பிடுறதும் TRB Assistant Professor எக்ஸாமுக்கு அவங்களோட நோட்டிஃபிகேஷன் படி லிமிட்டடாக தான் கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு கேட்டகரி வைஸு சப்ஜெக்ட் வைஸு உங்களுக்கு எத்தனை போஸ்டிங்ஸ் இருக்கோ 5+ போஸ்டிங்ஸ் இருந்தது அப்படின்னா வேக்கன்சிஸ் இருந்ததுன்னா 5 into 3 15 numbers, அதாவது எத்தனை நம்பர் ஆஃப் போஸ்டிங்ஸ் இருக்கோ அதோட மூணு மடங்கு கேண்டிடேட்ஸ் வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு 6 போஸ்டிங்ஸ் இருந்தது அப்படின்னா 6 into 3 18 members தான் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு கால் ஃபார் பண்ணுவாங்க. அதே மாதிரி போஸ்டிங்ஸ் வந்து வேகன்சிஸ் லெஸ் தென் 5 இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 2 times of the candidates of the vacancies தான் கூப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இன்டர்வியூவே வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுற கேண்டிடேட்ஸே லிமிட்டடாக தான் இருக்கும். சில கேண்டிடேட்ஸ் என்ன வந்து கேட்குறாங்க அப்படின்னா நாங்கள் அந்த 35% 40% மினிமம் மார்க்ஸ் எடுத்தாலே எங்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து சரியான அசம்ஷன் கிடையாது. 35-40ன்றது வந்து நீங்கள் வந்து இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸுக்கு வந்து உங்களுக்கு மெரிட்டை கன்சிடர் பண்ணலாமா இல்லையான்றதுக்கு உள்ள ஒரு கேட்டகரி தானே தவிர, நீங்கள் அந்த 35-40% எடுத்துட்டாலே உங்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்கன்றது கரெக்டான இன்டர்பிரிட்டேஷன் கிடையாது. ஸோ போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி 2 into 2 or 3 fold கேண்டிடேட்ஸை தான் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க போஸ்ட் வேக்கன்சிக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து போஸ்டிங்ஸ் இப்போது ரஃபாக சொல்லணும் அப்படின்னா 2000 ப்ளஸ் போஸ்ட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், 2000 into 3 6000 candidates தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கே போவாங்க. 42,000 கேண்டிடேட்ஸ் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறப்ப நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய வாய்ப்புன்றது வந்து லிமிட்டடாக தான் இருக்குது. ஸோ நமக்கு வந்து இந்த TRB ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டால் வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறைய அவென்யூஸ் இருக்குது, ப்ரைவேட் அவென்யூஸும் இருக்குது. நம்ம வந்து எஜுகேட்டராக இருந்தோம் அப்படின்னா இப்போ வந்து டிஜிட்டல் எஜுகேஷன், டிஜிட்டல் எடுடெக்கு இதை மாதிரி வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கு வந்து நார்மலாக ட்ரெடிஷ்னலாக அவங்க ஒரு ப்ரைவேட் காலேஜில் போய் ஒர்க் பண்ணுறதை காட்டிலும் வந்து இந்த மாதிரி விஷயங்களும் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நமக்கு நிறையவே இருக்குது. நம்மளுடைய அகாடமியை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அகாடமி வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் காலேஜ் லெவல் டீச்சர்ஸுக்கு எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அவங்கள எக்யூப் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு தேவையான க்ரோத்தை வந்து ஆசலரேட் பண்ணுறதுக்கான ப்ரோக்ராம்ஸு, அதே மாதிரி அவங்க க்ரோத்தை ஆசலரேட் பண்ணுறதுக்கான நிறைய சர்வீசஸ் வந்து நாங்கள் வந்து 2026 பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வரப்போகிற காணொலிகளில் வந்து அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அப்பப்போ வந்து உங்களுக்கு காணொலியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து மியராக ஒரு ட்ரெடிஷ்னல் கவர்மெண்ட் ஜாபு, ஒரு ரொட்டீனாக கவர்மெண்ட் ஜாபுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லா ஒர்க்குமே ரொம்ப ரொட்டீனாக இருக்கும். ஃபினான்ஷியல்னு பார்த்தா கூட, ஃபினான்ஷியல் பெனிஃபிட்னு பார்த்தா கூட கவர்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக ப்ரைவேட்லேயும் நமக்கு வந்து நிறைய வருது. அதே மாதிரி நம்மளுடைய காலேஜ் போய் போய் தமிழ்நாடு செட்டப் எப்படி இருக்குன்னா, தமிழ்நாடுன்னு இல்லை, மோஸ்ட் ஆஃப் the Indian காலேஜஸோட setup எப்படி இருக்குன்னா டீச்சிங் வந்து ரொம்பவே மெக்கானிக்கலாக இருக்குது. ஸோ நம்ம ஒரு டீச்சர்ஸாக வந்து ஒரு நல்ல ஒரு ஆஸ்பிரேஷனோட டீச்சிங் ஃபீல்டுக்கு வந்துட்டு டீச்சர்ஸ் எல்லாமே வந்து ஏதோ ஒரு மோட்டிவேஷனில் ஏதோ ஒரு ஆஸ்பிரேஷனில் தான் டீச்சிங் ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி, நம்மளுடைய க்ரோத்துன்றது வந்து not limited to four walls class ரூம்ஸில் கிடையாது. ஸோ இப்போ டிஜிட்டல் அவென்யூஸ் நிறைய இருக்குது. டிஜிட்டல் எடுப்ரூனர்னு சொல்கிறாங்க, digital entrepreneur, digital edupreneur, digital edutech, இதை மாதிரி நிறைய அவென்யூஸ் இருக்குது. வரப்போகிற காணொலிகளில் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இது ரிலேட்டடாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். Stay tuned with our Vidhyaboon Academy channel. மீண்டும் ஒரு காணொலியில் மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.